அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார்கள், பெண்களோடு வந்து கை குலுக்கலாமா அப்படின்னு சொல்லி. பெண்களோடு கை குலுக்குவதை பொறுத்த வரைக்கும் இது ஹராம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு பெண்ணை வந்து தொடுவதை விட முதல் முதலாக இஸ்லாம் எதை தடை செய்கிறது என்றால் பார்ப்பதை. அதாவது ஒரு பெண்ணை வந்து எந்த விதமான ஒரு நோக்கமும் இல்லாமல் ஆசையோடு பார்ப்பதை வந்து இஸ்லாம் வந்து தடை செய்கிறது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், மூமினான ஆண்களிடத்திலே சொல்லுங்கள், யஉல்லு மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபலு மின் ஃபுருஜிஹிம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும், அவருடைய அபயங்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். இதே போன்று மூமினான பெண்களிடத்திலையும் சொல்லி காட்டுகிறான். அப்போ பார்ப்பதையே இஸ்லாம் வந்து என்ன செய்கிறது என்றால் தடை செய்கிறது. இப்போ ஒரு உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு முறை பார்ப்பதை பற்றி கேட்கிறார்கள். ஒரு பெண்ணை வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக ஒரு முறை பார்ப்பதை பற்றி. அப்போ அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பார்ப்பதை வந்து அனுமதிக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், எதேச்சையாக ஒரு பெண்ணை வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போ அந்த ஒரு முறை பார்ப்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அதை அனுமதி கொடுத்திருக்கிறார் என்பதை எதை விளங்குகின்றன சொன்னால், அதற்கு அப்புறம் ஒரு பெண்ணை வந்து பார்க்கக்கூடாது என்பதை அது எடுத்து காட்டுகிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து பார்க்க ஒரு பெண்ணை வந்து எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் பார்க்கக்கூடாது என்று சொல்கிற இஸ்லாம் ஒரு பெண்ணை வந்து தொடக்கூடாது என்பதில் மறுதலை, அதாவது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் அதை ஹராம் என்று சொல்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் ஒரு பெண்ணை தொடுவது, கை குலுக்குவது, அவர்களுடைய ஆடையை தொடுவது, அவர்கள்கிட்ட நெருங்குவது வந்து மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு இடத்திலும் அனுமதிக்கப்படவில்லை. இது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு ஹராம், இது விபச்சாரத்துக்கு இட்டு செல்லக்கூடிய ஒன்று என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.